ராமகிருஷ்ணருடைய ஜெயந்தி அது மிக சிறப்பாக நம்முடைய அம்மாபாளையம் ராமகிருஷ்ண வித்யாலயாவில் கொண்டாடப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அதுபோக இன்னொரு 1000 பேருக்கு உணவு சமைச்சு கொடுத்துருந்தாங்க. நிறைய பொதுமக்களுக்கு அது போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டியிருந்தாங்க. அதன்படி அந்த குருமார் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த குருமகானுடைய சன்னிதானத்தில் தயாரிக்கப்பட்ட அந்த உணவானது இன்னொரு குருமகானாகிய வள்ளலார், நம்முடைய வள்ளலார் குடிகொண்டிருக்கக்கூடிய திருமுருக வள்ளலார் கோட்டம் திருமுருகன்பூண்டியில் இருந்து எல்லாருக்கும் பாருங்க, எல்லாருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் இன்று அன்னதானம் செய்யப்பட்டது, மிக சிறப்பாக செய்யப்படுகிறது. ஆக ரெண்டு மகான்கள் இதில் என்னன்னா எல்லா பக்கம் ஒரு மகான் தான் இருப்பார். இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் மட்டுமல்ல, வள்ளலாரும் சேர்ந்துக்கிட்டார். ரெண்டு பேர் மகான்களுடைய பூரண ஆசி பெற்ற இந்த அன்னதானமானது எல்லோருக்கும் நல்ல ஒரு நிம்மதியும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய உணவு. அதனால் எல்லாரும் இந்த நல்ல நாளில் நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் நம்ம நினைவு கூறுவோம். மட்டுமல்ல, நம்முடைய ஐயா வள்ளலாருடைய ஜெயந்தி, வள்ளலார் ஜெயந்தி எப்போ வருதுங்க? வள்ளலார் ஜெயந்தி செவ்வாய்க்கிழமை 12ஆம் தேதி. அக்கா எத்தனாம் தேதி? 11ஆம் தேதி. 11ஆம் தேதி வந்து நம்ம வள்ளலார் ஜெயந்தி வருதுங்க. அதுக்கு எல்லோரும் இங்கே வந்துருங்க. காலையிலேருந்து இங்கே விசேஷங்கள் நடக்குது. காலையிலேருந்து விசேஷம் நடக்குது வள்ளலார் ஜெயந்தி அன்னைக்கு. எல்லோரும் நம்ம திருமுருகன்பூண்டியில் அகவல் பாராயணம் 6 மணிலேருந்து ஆரம்பிக்குது. எத்தனை மணிக்கு கொடியேற்றுறோம்? 8 மணி கொடியேற்றுறோம். அன்னதானம் 10 மணிக்கு. ஆக எல்லோரும் காலையில் 6 மணிக்கே வந்துருங்க. பெருமாள் கோயிலுக்கு, நம்ம பூண்டி பெருமாள் கோயிலுக்கு நேர் ஏற்ற மாதிரி நம்முடைய திருமுருக வள்ளலார் கோட்டமானது ஐயா சாமிநாதன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடந்துட்டுருக்குங்க. எல்லோரும் அவசியம் வாங்க, வந்து இந்த அருமையான நிகழ்வில் கலந்துக்கிட்டு வள்ளலார் அவருடைய வள்ளலாருடைய கருணையை எல்லாரும் எடுத்துக்கணுங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மட்டுமல்ல, இன்றைக்கி ராமகிருஷ்ண பரமஹம்ச ஜெயந்தி கொண்டாடப்பட்டு அதனுடைய அன்னதானமானது பொதுமக்கள் அனைவரும் சாப்பிட பயன்படுகின்ற வகையில் கொடுத்து அனுப்பப்பட்டது. அதை பொதுமக்கள் அனைவரும் பாருங்கள் எவ்வளவு சந்தோஷமாக சாப்பிட்றாங்கன்னு. ஆக ரெண்டு மகான்களுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்ற உணவு இன்றைக்கு நம்முடைய பொதுமக்களுக்கு கிடைத்தது. மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய நிம்மதி, மிக அற்புதமான நாள் இன்னைக்கு. மகிழ்ச்சி. நல்லதை விரும்பும் முருகானந்தன், JeYYiPPA Nee YouTube channel.